விஜய் டிவில ஒளிபரப்பாயிட்டு வரக்கூடிய பொன்னி சீரியல்ல நடிச்சிட்டு வராங்க நடிகை வைஷ்ணவி. இவங்க சிறகடிக்க ஆசை சீரியல்ல நடிச்சிட்டு வரக்கூடிய வெற்றி வசந்த காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்த நிலையில தன்னோட இன்ஸ்டாகிராம்ல ஒரு வீடியோவை பகிர்ந்து கண்ணீர் விட்டு கதறி இருக்காங்க வைஷ்ணவி. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க யாருக்கு வேணாலும் ஃபேனா இருக்கலாம், எல்லாருக்குமே எல்லாரையும் பிடிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அப்படி நான் சொல்லவும் வரல. ஆனா ஒருத்தரை பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதுக்காக இன்னொருத்தர் பிடிக்கல அப்படிங்கிற விஷயத்த தயவு செஞ்சு கமெண்ட் மூலமாவோ டேகிங் மூலமாவோ தெரியப்படுத்தாதீங்க, அவங்கள நோகடிக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் என்னோட புருஷன் கூட சேர்ந்து வெளியே போறதும் போகாம இருக்கிறதும் என்னோட இஷ்டம். நான் என்னோட புருஷன் காசுல உட்கார்ந்து சாப்பிடுறேன், தண்ட சோறு அப்படின்னு எல்லாம் திட்டுறீங்க. என்னோட புருஷன் காசுல உட்கார்ந்து சாப்பிடுறதுக்கு எனக்கு முழு உரிமை இருக்கு. ஆனா அதை கேட்கறதுக்கு உங்களுக்கு உரிமையை யார் கொடுத்தா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்க ஒருத்தருக்கு ஃபேனா இருக்கீங்கன்னா அதுல ரொம்ப சந்தோஷம், இருங்க, தாராளமா அவங்களுக்கு நீங்க நல்ல ஃபேனா இருங்க. ஆனா அதுக்காக இன்னொருத்தரை மட்டம் தட்டி பேசுறது, இன்னொருத்தரை பாடி ஷேமிங் பண்றது, இன்னொருத்தரோட லைஃபுக்குள்ள வந்து அதுவும் பர்சனல் லைஃபுக்குள்ள வந்து தலையீடு பண்றது அப்படிங்கிறது ரொம்பவே பெரிய தப்பு. ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட வாழ்க்கை அப்படின்னு ஒண்ணு இருக்கு, ப்ரொஃபஷனல் லைஃப் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. நான் என்னோட பர்சனல் லைஃப்ல எனக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்க முடியும். இப்படி இரு அப்படி இருன்னு சொல்றதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது. இது என்னோட லைஃப், என்னோட முகம், என்னோட வாய். நான் எப்படி பேசுறேனோ அப்படிதான் பேச முடியும். அது உங்களுக்கு பார்க்கும்போது கோணவாயா தெரிஞ்சா அதுக்கு நான் ஒன்னும் பண்ண முடியாது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் என்னால இருக்க முடியாது. சோ அவங்கவங்க அவங்கவங்க வேலையை மட்டும் பார்த்தா ரொம்பவே நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு அடுத்தவங்களோட பர்சனல் லைஃபுக்குள்ள வர்றது, அவங்கள மாதிரி இவங்க இல்ல அப்படின்னு சொல்றது, இதெல்லாம் நல்ல வேலையே கிடையாது அப்படின்னு ரொம்பவே வருத்தப்பட்டு பேசியிருக்காங்க நடிகை வைஷ்ணவி. நான் என்னோட லைஃபை எனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்கேன். எனக்கு அப்படின்னு தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள் இருக்கு. உங்களுக்கு என்ன பிடிக்கல அப்படின்னா நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். உங்களுக்கு வேற ஒருத்தரை பிடிச்சிருக்கு அப்படின்னா அவங்கள நீங்க ரசிங்க. அதுக்காக என்ன வந்து தப்பா போர்ட்ரேட் பண்றது, ஒருத்தரோட பர்சனல் லைஃபுக்குள்ள தலையிடுறது ரொம்பவே பெரிய தப்பு அப்படின்னு சொல்லி கண்ணீர் விட்டு அழுதுருக்காங்க நடிகை வைஷ்ணவி. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க வைஷ்ணவி பேசியிருக்கிற விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.